வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையை வளமாக்க வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதனை நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆவணி மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு குரு சகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு தைரியக்காரகனான செவ்வாயும் இணைந்து செயல்படுறார். அதனால தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இப்போ செயல்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை பாதை ரொம்ப சீராக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எடுத்த ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய இல்லத்துலேயும் ஏதாவது ஒரு நல்ல தகவல், ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ஜென்ம ராசியில ராகு இருக்கிறார். ராகுவை போல கெடுப்பவரும் இல்லை என்பது உங்களுக்கு பழமொழி தெரியும். எனவே இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் மிக ஒரு திருப்தியான நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே இருக்குது. கேது பகவான் வந்து ஏழுல இருக்கிறார். வாழ்க்கை துணை வழியில சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். வாழ்க்கை துணைக்கிட்ட வீண் வாக்குவாதத்தையும் இந்த டைமில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரையிலும் கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால் இந்த மாதம் முழுவதுமே வக்ரக இயக்கத்தில் சனி பகவான் இருக்கிறார். அதனால மீன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் என்றே சொல்லலாம். வரையிலும் படாத பாடு, படாத கஷ்டம், அவ்வளோ பிரச்சனை. வீட்லேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, தொழில்லையும் சரி, நிறைய பிரச்சனைகளையும் நிறைய இன்னல்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இது உண்மையா இல்லையா மீனராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க மீனராசிக்காரங்க. சரி, இந்த மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ சனி பகவான் வக்கரக இயக்கத்தில் இருக்கிறார். அதனால ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெருமூச்சு இந்த டைமில் கொஞ்சம் விட்டுருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் வக்கரக இயக்கத்தில் இருக்கிறார். அதே மாதிரி சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த சனி பகவானை பார்வையிட போகிறார். இதனால் இந்த கிரகத்தோட பார்வை வந்து உங்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல மீனராசி அன்பர்களே. என்றாலும் உங்களுடைய ராசியை பொறுத்தவரையிலும் இது யோகம்தான். என்றாலும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் சூரியன் பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியான சனியை பார்ப்பதனால விரய ராஜயோகம் ஏற்பட போகுது நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு. சில நல்ல காரியங்கள்லாம் இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த டைம் ஏற்பட போகுது. ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்துலேயும் நல்ல ஒரு ஒற்றுமையை இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வீட்லேயும் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமான ஒரு சூழ்நிலை இருக்க போகுது.
இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய இன்னல்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இப்போ கொஞ்சம் இது உங்களுக்கு மன திருப்தியை அளிக்கக்கூடியதாக இது இருக்கும். அதே மாதிரி பணிபுரிஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். பணிபுரியும் இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகளோட எதிர்காலத்தை கருதி சில திட்டங்களெல்லாம் இப்போ போடுவீங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே இப்போ வெற்றிகரமாக செயல்பட போகுது. மணி விழா, மணவிழா இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அருகில் இருக்கிறவங்களோட ஆதரவும் இப்போ உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு செயலை நீங்கள் இப்போ இந்த டைமில் செய்ய போகிறீங்க. அதனால் மற்றவர்களுடைய பாராட்டும் உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமில் கிடைக்கும். ராசிக்காரங்களுக்கு ஆவணி பத்தாம் தேதிக்கு அப்புறம் கன்னி ராசிக்கு செல்ல இருக்கும் சுக்கிரனால அவர் அங்கேயே நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் குரு. அவருக்கு பகை கிரகமாக விளங்கும் சுக்கிரன் நீச்சம் பெறுவது இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு. விலகி சென்ற உங்களுடைய உடன்பிறப்புகள் கூட இப்போ வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. உங்ககிட்ட யாரெல்லாம் பகையாக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் உங்ககிட்ட இணைந்து வருவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய முன்னேற்ற பாதையில் நீங்கள் இந்த டைமில் அடி எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் முக்கிய புள்ளிகளோட ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வருமானமும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்த ஒரு சில உறவுகளும் ஒரு சில எதிரிகளும் கூட உங்களை விட்டு விலகி செல்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் இடமாற்றம், ஊர் மாற்றம் அல்லது இனிமையான ஒரு தருணம் இது, இதெல்லாம் ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலை நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு பதவி மாற்றம், மேல் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆவணி பத்தாம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். இவர் சுகஸ்தானத்தில் வரும்போது தொட்டது துலங்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், வெற்றிக்குரிய அனைத்து தகவலுமே உங்களை தேடி வர இருக்கு அப்படின்னே சொல்லலாம் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு. உற்றார் உறவினர்கள் மட்டுமல்லாமல் நண்பர்களும் உங்களுக்கு இந்த டைமில் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு அப்படின்னு ஒன்று கிடைக்காம இருந்திருக்கும், கை நழுவி போயிருக்கும். அந்த வாய்ப்புகள்லாம் இப்போ உங்களை தேடி வரப்போகுது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். புனித பயணங்கள் எங்கேயாவது செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் சென்று வ வருவீங்க. ரொம்ப அப்படி சென்று வர்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க.
ஆவணி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். கோத்திராதிபதி தோஷம் பெற்ற புதன் ஆறாம் இடத்திற்கு சஞ்சரிப்பது அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். மறைந்த புதனால நிறைந்த தன லாபம் கிடைக்க போகுது. வீடு வாங்குவதற்கான யோகமெல்லாம் உங்களுக்கு இந்த டைமில் இருக்கும். நீங்கள் வீடு வாங்குறதா இருந்தாலும் மனை வாங்குறதா இருந்தாலும் அதே மாதிரி வாகனம் வாங்குறதுக்கு முயற்சி செய்கிறீங்களா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த டைமில் முயற்சி செய்யுங்க. உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக வெற்றியாக அமைய போகுது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான அறிகுறி கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு தென்படும். அதே மாதிரி தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு கிளை தொழில் ஏதாவது செ செயல்படுத்தலாம் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அது நிறைவேறாமல் இருந்திருக்கும். இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். புதிய பிரான்ச் ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கான யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு தனவரவு கிடைக்கும். பெற்றோர்களோட ஆதரவு உங்களுக்கு பரிணமாக இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பொது வாழ்வில் இருக்கிறவங்க எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமில் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு இந்த டைமு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கலைஞர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு எதிர்பார்க்கலாம். புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இது ஒரு அற்புதமான யோகம் அப்படின்னு நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை, ஒரு நல்ல ஒரு பலம் கிடைக்கக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே இருக்குது. உங்களுடைய வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. பெரியவர்களோட ஆதரவு உங்களுக்கு இந்த டைம் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் பேரில் இருக்கிற சொத்தை சொத்தெல்லாம் நிறைய வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு இது இருக்குது. இதுனா வரையிலும் உங்களுடைய பேரில் எதுவும் சொத்து இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். இந்த டைமில் உங்களுடைய பேர்லேயே சொத்து வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு அதிகமாகவே இருக்கும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரையிலும் இந்த பதினைந்து நாட்களுமே இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு விநாயகர் பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளோட சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. சனி பகவானும் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த மீனராசிக்காரங்களுக்கு. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பது, செப்டம்பர் பத்து, பதினொன்று ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். மஞ்சள் நிற வஸ்திரங்களை அணியிறதன் மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சரி, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே சிறப்பாக இருக்கிறது என்றாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை செல்லும் போதும் நிதி நிலைமையில நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய இது காலகட்டம். அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடைசி வரையிலும் பார்த்தவங்களுக்கு மிகவும் நன்றி. Thank you.